Welcome back to Gayathri's Realm. நல்ல வாழ்வின் ரகசியம். நம்ம வாழ்க்கையை அற்புதமாகவும் அருமையாகவும் அமைச்சுக்கிறது எப்படி? ஃபர்ஸ்ட் வந்து நம் மனித வாழ்வின் லட்சியம் ஒரு ஆம்பிஷன் என்ன? நிறைய பீப்புளுக்கு இந்த ஒரு தாட் எப்பவுமே இருக்கும். என்னன்னா, நம்ம மனித வாழ்வின் லட்சியம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு கிளியரா தெரிஞ்சுக்கிறதுக்கு, நிம்மதியான வளமான நலமான வாழ்வு, இதுவே மனித வாழ்வின் லட்சியங்க. சரி, இதை வந்து ஃபாலோ பண்றதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனசுல வந்து ஒரு அமைதி கிடைக்குங்க, வாழ்வில் வந்து வளம் பெருகும், நல்ல உறவுகள் உருவாகும், வாழ்க்கை வந்து ஹாப்பியா மகிழ்ச்சியா இருக்குங்க. ஃபைன். இப்போ வந்து இதெல்லாம் நம்ம எங்கேருந்து தெரிஞ்சுக்கிறதுனா, அதுக்காக தான் இந்த வீடியோ என்னன்னா வந்து ஒரு 8 ஸ்பெஷல் டிப்ஸா இதை சுருக்கமா கம்பைல் பண்ணி இந்த வீடியோல நான் சொல்ல போறேங்க. இதை வந்து ஃபாலோ பண்ணாலே நமக்கு டெஃபினட்டா நம்ம ஆம்பிஷனை அச்சீவ் பண்ண முடியும். ஓகே, இது எங்கேருந்து வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தா நல்ல புக்ஸ்லேருந்து தெரிஞ்சுக்கலாம். நம்பர் 1. நம்பர் 2 வந்து எல்டர்லி பீப்புள், பெரியோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஒரு கைடன்ஸு ஆர் அட்வைஸ், அறிவுரைகளை ஃபாலோ பண்ணாலும் நம்ம வந்து இதெல்லாம் அச்சீவ் பண்ண முடியும். இன்னொன்று வந்து நல்ல ஒழுக்கத்துடன் வாழ வேண்டும், அதாவது மாரல் ஸ்டாண்டர்ட்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அண்ட் நல்ல டெக்கோரம், நல்ல குட் பிஹேவியர், மொத்தத்தில் ஒரு விர்ச்சுவஸ் ஹியூமனாக வந்து நம்மளை நம்ம வந்து வச்சுட்டாலும் இந்த இதெல்லாம் அச்சீவ் பண்ண முடியும். ஓகே, இது வந்து எங்கேருந்து வந்து இந்த நார்ம்ஸு இதெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, ஆல்ரெடி இறைவன் வந்து நமக்கு இதுக்கான பிரின்சிபிள்ஸு, இதுக்கான நார்ம்ஸ், எந்த பாத்துல நம்ம போகணுங்கிற ஒரு கைட்லைன்ஸு, வழிகாட்டுதல்கள் வந்து நமக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்காரு. சரி, இதை எப்படி நம்ம வந்து எங்கேருந்து ஐடென்டிஃபை பண்றது, எவ்வளவோ நார்ம்ஸ் இருக்கே அப்படின்னு சொன்னா, அதுக்காக தான் இப்போ வந்து life வந்து எல்லாருக்குமே ஃபாஸ்டா இருக்கு, குவிக்கா இருக்கு, நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. இந்த ஃபைண்டிங்ஸ் கூட, இந்த தேடுதல் கூட வந்து நம்ம எங்கேருந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் வந்து கஷ்டமா தான் இருக்கு. எல்லாருக்குமே லைஃப்ல சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும் தானே, ரைட்? என்ன செய்யணும், எப்படி இருக்கணும், எல்லாரும் யோசிச்சு நிறைய சுச்சுவேஷன்ஸ்ல வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறோம். ஸோ அதனாலதான் நம்ம பகவான் கண்ணன் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அன்னைக்கே இதுக்காக பகவத்கீதையில வந்து நிறைய பொன்மொழிகள் கொடுத்திருக்காரு. நிறைய இனிமையான வார்த்தைகள், வாழ்க்கைக்கான பொன்னான வழிகாட்டுதல்கள் வந்து நமக்கு அவ்வளோ கொடுத்திருக்காரு. அதுல இருந்து கட் ஷார்ட் பண்ணி 8 ஸ்பெஷல் டிப்ஸா நம்மளுடைய டே டு டே லைஃபுக்கு நம்மளால அடாப்ட் பண்ணக்கூடிய சில முக்கியமான ஒரு விஷயங்களை தான் வந்து 8 ஸ்பெஷல் டிப்ஸா இப்ப நம்ம சொல்ல போறோங்க. இப்ப நம்ம வந்து அது என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நல்லா உழைக்கணுங்க. ரிசல்ட்டை எதிர்பார்க்க கூடாது. கண்டிப்பா வந்து முயற்சி செஞ்சுட்டே தான் இருக்கணும். அப்ப வந்து வெற்றி நிச்சயங்க. இது நம்பர் 1. நம்பர் 2 வந்து சந்தோஷம் வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, கவலைப்படக்கூடாதுங்க. சமமா இருக்கணும். மனசு அப்ப நிச்சயமா சந்தோஷமா இருக்கும். நம்பர் 3, கடமைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது டியூட்டி. நமக்கு கொடுத்த வேலையை சரியா செஞ்சாலே அதுதாங்க நம்மளோட டியூட்டி. அதை நம்ம வந்து ஒழுங்கா செய்யணும். அதோட ரிசல்ட்டை பத்தி யோசிக்க கூடாதுங்க. நம்பர் 4, உன்னை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உன்னை நீ அறி. உன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, ஸ்ட்ரென்த், வீக்னஸ் எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுட்டோம்னா எது செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற கிளாரிட்டி நமக்கு கிடைச்சிடுங்க. நம்பர் 5, எல்லா உயிர்களையும் மதிக்க கத்துக்கணும். மனுஷங்களை மட்டும் இல்லைங்க, எல்லா ஜீவன்களையும் மதிப்புடன் பார்க்க வேண்டும். ஏனால் எல்லாவற்றிலும் இறைவனே இருக்கிறார். அடுத்தது 6, கோபம் வருங்க லைஃப்ல, வராத ஒரு சுச்சுவேஷன் இருக்காது. ஆனா கோபம் வந்தா அதை தவிர்க்கணுங்க, அதை கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கணும், அமைதியா தாங்க இருக்கணும். அப்பதாங்க நமக்கு நல்லது நடக்கும். Number 7, sharing is caring. நம்ம கிட்ட இருக்கிறத, அது கொஞ்சமா இருந்தாலும் சரி நிறைய இருந்தாலும் சரிங்க, மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்க பழகிக்கணும். நம்மிடம் இருப்பதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம பழகிண்டா அதுவே பெரிய சந்தோஷங்க நமக்கு. நம்ம மற்றவங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணணுங்க. அடுத்தது 8, கடவுள் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். எல்லா சமயத்திலும் கடவுள் மேல் நம்பிக்கை வச்சாதாங்க நமக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். சரி, இந்த 8 ஸ்பெஷல் டிப்ஸையும் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா டெஃபினட்டா நம்ம வாழ்க்கை வந்து சூப்பரா தாங்க இருக்கும். அருமையான லைஃபா இருக்கும், அற்புதமான லைஃபா இருக்கும். இங்க இதை வந்து நம்ம வந்து ஒரு செல்ஃப் ரியலைசேஷனுக்கு, நம்மளை பத்தி ஒரு செல்ஃப் அவேர்னஸ்க்கு வந்து இது ரொம்ப useful லா இருக்கும். ஸோ நம்மளோட கிளாரிட்டி வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிறச்சே நம்ம வந்து நம்ம life எலிவேட் ஆகும். நம்ம life எலிவேட் ஆகிறது மட்டும் இல்லை, நம்ம லைஃப்பை நம்ம சூப்பராக ஆக்கிக்கிறது மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கவங்களோட லைஃபுக்கும் இது வந்து ஒரு அற்புதமா நம்ம ஒரு டூலா இருப்போம், அவங்களோட லைஃபும் வந்து நல்லது நடக்கிறதுக்கு. அதனால இன்னிலேருந்தே வந்து நிறைய பேர் இந்த விஷயங்களை, நிறைய விஷயங்களை ஆல்ரெடி அடாப்ட் பண்ணியிருக்கலாம், சில லேப்சஸ் இருக்கலாம், எங்க நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணுங்கிறத பார்த்து இன்னிலேருந்தே நம்ம லைஃப்ல இதெல்லாம் அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கும் ஃபாலோ பண்றதுக்கும் ட்ரை பண்ண ஆரம்பிக்கலாங்க. நம்ம லைஃப்பை டெஃபினட்டா அற்புதமா நம்ம அமைச்சுக்க முடியுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் our channel and supporting us.